Hello everyone, welcome to Future Vision Study Centre. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, UG TET paper 2 நியமன தேர்வுக்கான ஹால் டிக்கெட் வந்து இன்னைக்கு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அந்த ஹால் டிக்கெட் வந்து நீங்கள் எப்படி டவுன்லோட் பண்ணணும், ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு எது மாதிரி விசிபிள் ஆகும், உங்களோட ரிப்போர்ட்டிங் டைம் எல்லாமே இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போது நீங்கள் எப்போ போல் நார்மலாக வந்து டிஆர்பி வெப்சைட்குள்ளே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த சைடு வந்து இம்பார்ட்டன்ட் லிங்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க. அதில் பாருங்கள், அப்ளை ஆன்லைன் அப்படின்ட்டு ஒரு ஒன்று இருக்குது. அதுக்குள்ளே போயிட்டீங்கன்னா இப்போதைக்கு வந்து உங்களுக்கு UGTRB, அதாவது BRTE அப்படிங்கிற எக்ஸாம் தான் இப்போ வந்து நீங்கள் எழுத போகிறீங்க இல்லைங்களா. பேப்பர் 2 எழுதுறீங்க அப்படின்னாவே நீங்கள் வந்துட்டு பிளாக் ரிசோர்சஸ் டீச்சர் எஜுகேட்டர்ஸ் தான் வந்துட்டு அந்த எக்ஸாம் தான் எழுதுறீங்க. பாருங்க, இப்போ வந்து எப்போ வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்தாங்க, நெக்ஸ்ட் வந்துட்டு அப்ளிகேஷன் அப்படிங்கிற டேட் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, அது எப்போ எண்ட் பண்ணாங்க, நெக்ஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு பேமெண்ட், இந்த எக்ஸாமுக்கான பேமெண்ட் பண்ண போகிற லாஸ்ட் டேட் என்ன, அதுக்கப்புறம் எக்ஸாம் டேட் என்ன அப்படிங்கிறதையும் கன்ஃபார்ம் பண்ணி இந்த வெப்சைட்டில் வந்து உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. இப்போது எப்போ எழுத போகிறீங்க அப்படின்னா 7/1, அதாவது ஜனவரி 1ஆம் தேதி எழுத போகிறீங்க. ஜனவரி 7ஆம் தேதி இந்த எக்ஸாம் எழுத போகிறீங்க. இப்போ வந்து அப்ளிகேஷன் இப்போ பண்ணலாமா அப்படின்னா இல்லை, அதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆல்ரெடி உங்களுக்கு அப்ளிகேஷன் டேட்டுன்னு கொடுத்துருக்காங்க. அந்த டேட்டில் நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா மட்டும்தான் இப்போ எக்ஸாம் எழுத முடியும். இங்கே பாருங்க, உங்களுக்கு வந்து syncing to download hall ticket அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் டேரெக்டாக இதில் போயும் வந்து உங்கள் ஹால் டிக்கெட் வந்து நீங்கள் சிங்கிங் பண்ணலாம். இல்லைனா நீங்கள் நார்மலாக வந்துட்டு ஹால் டிக்கெட் டவுன்லோடுன்னு கொடுத்துருக்காங்க பாரு, இதில் போய் கூட உங்களுக்கு ஹால் டிக்கெட் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இங்கே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா லாகின் ஐடியும் பாஸ்வேர்டும். லாகின் ஐடியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்ன லாகின் ஐடி கொடுத்துருக்கீங்க, என்ன பாஸ்வேர்டு கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் நோட் பண்ணி வச்சுருப்பீங்க. அதை தான் வந்து நீங்கள் இங்கே கொடுக்கணும். உங்களுக்கு டிஆர்பி வெப்சைட்லேருந்து உங்களுக்கு லாகின் ஐடி வந்துட்டு உங்கள் மெயிலுக்கு மெயில் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா. அதை தான் வந்து நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் வந்து எப்போ அப்ளை பண்ணீங்களோ அப்போ வந்து எந்த மெயில் கொடுத்தீங்களோ அந்த மெயிலுக்கு டிஆர்பியிலேருந்து உங்களுக்கு வந்து லாகின் ஐடியும் பாஸ்வேர்டும் வந்திருக்கும். சப்போஸ் நீங்கள் பாஸ்வேர்டை மறந்துட்டீங்க, இல்லை வந்த மெசேஜ் வந்து என்கிட்ட இல்லை, நான் கொடுத்ததை வந்து மறந்துட்டேன் அப்படின்னா நீங்கள் ஃபர்கட் பாஸ்வேர்ட் கொடுத்து நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஃபர்கட் பாஸ்வேர்ட் கொடுத்து நீங்கள் கொடுக்குற பாஸ்வேர்டை மறுபடியும் என்ன ஆகும் அப்படின்னா உங்களோட மெயிலுக்கு நீங்கள் அங்கே ரெஜிஸ்டர் கொடுத்துருக்கீங்களோ அந்த மெயிலுக்கு வந்துட்டு ஓடிபி வரும், உங்களோட மெயிலுக்கு ஓடிபி வரும். அந்த நம்பரை மறுபடியும் நீங்கள் இங்கே பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களோட வெப்சைட் வந்துட்டு சிங்கிங் பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆயிரும். அப்போ நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்களோட ஹால் டிக்கெட்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு நிறைய வந்து ஹால் டிக்கெட்டில் நீங்கள் ஏதாவது இஷ்யூ, அதாவது அப்ளிகேஷனில் ஏதாவது இஷ்யூ பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது மிஸ்மேட்ச் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு ஹால் டிக்கெட் வராது. உங்களுக்கு வந்து நிறைய அதில் ஏதாவது கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது, தப்பு இருக்குது, நீங்கள் கொடுத்ததில் வந்து ஏதாவது எரர் இருக்குது அப்படின்னா அதை எப்படி ரெட்டிஃபை பண்ணணும்னு சொல்லி நெக்ஸ்ட்டு சொல்கிறேன். இப்போ இதுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணிடலாம் அப்படின்னா டவுன்லோட் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு ஹால் டிக்கெட்டை. நெக்ஸ்ட்டு நீங்கள் ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் இது மாதிரி தான் உங்களோட ஹால் டிக்கெட் வந்து விசிபிள் ஆகும். சரிங்களா? அந்த PDF வந்து டவுன்லோட் ஆகும். அதில் உங்களோட ஹால் டிக்கெட் வந்து இப்படி தான் விசிபிள் ஆகும். ஹால் டிக்கெட்டில் வந்து என்ன இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஃபோட்டோ இருக்கணும், உங்களோட சிக்னேச்சர் இருக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து உங்களோட பேர், உங்கள் பேரண்ட்ஸ் நேமு எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணோன்னே நல்லா உட்காந்து பொறுமையாக பாருங்கள். ரெண்டாவது உங்களுக்கு எங்கே சென்டர் போட்டிருக்காங்க, நெக்ஸ்ட்டு வந்துட்டு உங்களோட ரிப்போர்ட்டிங் டைம் என்ன, உள்ளே என்ட்ரு ஆகிற டைம் என்ன, உங்களுக்கு எக்ஸாமுக்கு என்ன டைம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாமே உங்களுக்கு ஹால் டிக்கெட்டில் நல்லா விசிபிளாகவே கொடுத்துருப்பாங்க. இங்கே பார்த்துட்டிங்கன்னா உங்களோட அட்ரஸ் கொடுத்துருப்பாங்க. அட்ரஸ்க்கு கீழே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா தேர்வு மையம், உங்களுக்கு எந்த சென்டர் போட்டிருக்காங்க அப்படிங்கிறதும் இந்த இடத்துலயே உங்களுக்கு அந்த அட்ரஸோட சேர்த்து கொடுத்துருவாங்க. சரிங்களா? அப்போது நீங்கள் இப்போவே இந்த ஹால் டிக்கெட் வந்து வாங்கினதுக்கு அப்புறமே நீங்கள் அந்த சென்டர் எங்கே இருக்குது, நீங்கள் அந்த சென்டருக்காக எப்படி போகணும் அப்படிங்கிற பிளான் எல்லாமே நீங்கள் இப்போவே பண்ணிக்கணும். அப்போ தான் லாஸ்ட் நேரத்தில் வந்து உங்களுக்கு அந்த பதட்டம் இல்லாமல் இருக்கும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸாம் டேட் கொடுத்துட்டாங்க. போன வாட்டி பிஜிடிஆர்பியில் வச்ச மாதிரி 2 டேட் 3 டேட் எல்லாம் இல்லை, உங்களுக்கு ஒரே நாளில் தான் வந்து தேர்வு நடைபெற போகுது. அதனால வந்துட்டு 7/1, அதாவது ஜனவரி 7 தான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக எக்ஸாம் இருக்க போகுது. ரிப்போர்ட்டிங் டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8:30 கொடுத்துருக்காங்க. அப்போ 8:30க்கே நீங்கள் வந்து ரிப்போர்ட்டிங் டைமில் உள்ளே போயிருக்கணும் கேம்பஸ்குள்ளே. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா நீங்கள் கொண்டு வந்திருக்க ஹால் டிக்கெட்டும் உங்ககிட்ட இருக்க ப்ரூஃபையும் வந்துட்டு வெரிஃபை பண்ணி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ரூம் அலோகேட் பண்ணியிருக்காங்களோ அந்த ஹாலுக்கு வந்து அனுப்புவாங்க. அந்த ஹால்குள்ளே உள்ள நீங்கள் வந்து 9:30க்கு என்ட்ரி ஆயிருவீங்க. சரிங்களா? அப்போ வந்து என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா 9, 9:10க்கெல்லாம் கேட் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கு மேலே நீங்கள் போகவே முடியாது. ஸோ 8:30க்கு நீங்கள் உள்ள கேம்பஸ்குள்ளே இருக்கிற மாதிரி பாருங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் டைமிங்னு கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் வந்துட்டு 150 கொஸ்டின் அப்படின்னா 3 மணி நேரம் டைம் கொடுக்குறாங்களா? டிஆர்பியில் இது வரைக்கும் அப்படி தான் எழுதிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து very first time Tamil eligibility test எழுத போறீங்க. அப்போ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு உங்களுக்கு உங்களோட ஹால் டிக்கெட்டில் ஏதாவது இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்களா அப்படின்னா இல்லை, நீங்கள் எது எது கொண்டு வரணும், எப்படி வரணும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் தான் வந்து ஹால் டிக்கெட்டில் கொடுத்துருக்காங்க. ஆனால் இங்கே ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா டைமை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதாவது 10 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் நடக்க போகிற எக்ஸாமை 10 மணிலேருந்து 1:30 வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த ஆஃப் அன் ஹவர் வந்து நீங்கள் தமிழ் எழுத போகிறீங்க. போனோன்னு தமிழ் எழுதுறீங்களா இல்லை நெக்ஸ்ட்டு வந்து பேப்பர் 2வாக தமிழ் கொடுக்க போகிறாங்களா அப்படின்னு நீங்கள் எக்ஸாம் ஹால்குள்ளே போனோன்னு தெரிஞ்சிடும். ஆனால் நீங்கள் எந்த பதட்டமும் இல்லாமல் எக்ஸாம் எழுதணும் அப்படின்னா நீங்கள் எப்போ போயிருக்கணும் அப்படின்னா 8:30க்கு கேம்பஸ்குள்ளே போயிருக்கணும். சரிங்களா? இதே நீங்கள் ஃபிசிக்கலி சேலஞ்சாக இருக்கீங்க, இல்லை ஸ்கிரைப் வச்சு எழுதுறீங்க, அது மாதிரி கேண்டிடேட்டாக இருக்கீங்க அப்படின்னா இன்னும் ஆஃப் அன் ஹவர் வந்து உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்போது 2 o'clock வரைக்கும் உங்களுக்கு எக்ஸாம் நடக்கும். நார்மல் கேண்டிடேட் அப்படின்னா உங்களுக்கு 1:30 வரைக்கும் எக்ஸாம் நடக்கும். ஸோ ப்ரிப்பேராக போய்க்கோங்க. ப்ரீவியஸாகவே நீங்கள் வந்துட்டு உங்களை வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கணும் அப்படின்னா இப்போவே சென்டர் எங்கே இருக்குது, உங்களுக்கு டிஸ்டன்ஸ் எவ்வளோ இருக்குது, எங்கே போய் எப்படி எக்ஸாம் எழுதணும் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாமே இப்போவே ப்ரிப்பேர் பண்ணிடுங்க. இன்னும் வந்துட்டு உங்களுக்கு 10 or 15 days தான் வந்து இருக்குது படிக்கிறதுக்கு. ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் படிக்க ஆரம்பிச்சிருங்க. Very all the best.
TNPSC TET நியமனத் தேர்வு, PC, SI, TRB, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம்.
அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact 9042030163.
Future Vision Study Center.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.